எபிரேயர் அதிகாரம் பனிரெண்டு வசனம் ஒன்று. ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருக்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். இன்னைக்கு கூட பலவிதமான பாரத்தினால, ஒரு நெருக்கத்தினால, விட முடியாத பாவ சூழ்நிலைகள்னால நீங்கள் அப்படியே ஒடுங்கி போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம். என்னை யார் விடுதலை ஆக்குவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு நீங்கள் இருப்பீங்கன்னா, இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை, உன்னை சுற்றிலும் அநேக பரிசுத்தவான்கள் இருக்கிறார்கள். பரிசுத்தவான்கள் மரித்தும் போயிட்டாங்க. ஆனால் அவங்களுடைய முடிவு மகிமையாக தான் இருந்துச்சு. அவங்களும் அநேக பாடுகள் வழியாக, உபத்திரவங்கள் வழியாய் கடந்து போனாங்க. ஆனால் அவங்க செய்த ஒரு விஷயம், என்னிடத்துல வந்தாங்க, நான் அவர்களை விடுதலையாக்கினேன், அவங்களுடைய சந்ததிகளை நான் இப்போ வாழ வைத்து கொண்டிருக்கிறேன். ஒன்று ரெண்டு இல்லைங்க, மேகம் போன்ற திரளான சாட்சிகள் நம்மளை சுற்றிலும் இருக்காங்க. அவங்க வாழ்க்கையை பார்க்கும்போது அவங்களும் இப்படிப்பட்ட ஒரு கடினமான பாதையில் போனாங்க. அவங்கள விடுதலையாக்கின தேவன் என்னையும் விடுதலையாக்குவாங்க. அவங்களை வாழ வைத்த தேவன் என்னையும் வாழ வைப்பாங்க. அவர்களுடைய சந்ததியை ஆசிர்வதித்த தேவன் என்னுடைய சந்ததியையும் ஆசிர்வதிப்பாங்க அப்படிங்கிற நிச்சயம் உங்களுக்குள்ள வரட்டும். உங்கள் பாரத்தை சுமக்க ஏசப்பா ரெடியாக இருக்கிறாங்க. உன் பாரத்தை என்கிட்ட இறக்கி வச்சிருன்னு சொல்கிறாங்க. உங்களை விடுதலையாக்க ஏசப்பா ரெடியாக இருக்கிறாங்க. ஏசப்பா என்னை விடுதலையாக்குங்க, எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேளுங்க. உங்களுடைய பாரங்கள் யாவற்றையும், உங்களை சுற்றிலும் நெருக்குகிற பாவங்களையும் தள்ளிவிட்டு உங்களுக்குள்ள விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை உங்கள் கண்கள் நோக்கி பார்க்கட்டும். உங்களுக்குன்னு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோட ஓடக்கடவோம். எல்லாருக்கும் ஒரே விதமான ஓட்டமான்னு கேட்டால் இல்லைங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான நோக்கம், ஒவ்வொரு விதமான தரிசனம். அதை அறிந்து கொண்டு பொறுமையோடு ஓடுங்க. அவங்களுடைய திட்டம் இப்படி இருக்குது, அவங்க குடும்ப வாழ்க்கை இப்படி இருக்குது, அதே மாதிரி தான் என் வாழ்க்கையும் இருக்கணும், எனக்கும் நடக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது ரொம்ப தவறு. எனக்குன்னு என்ன வச்சுருக்கீங்க ஏசப்பா? என் வாழ்க்கையில் நீங்கள் வைத்திருக்கிற திட்டம், நோக்கம், என் வாழ்க்கையில் எதை எதை எப்பப்போ செய்யணும் எல்லாமே தகப்பனாகிய உங்களுக்கு தெரியும். அதை என் வாழ்க்கையில் நிறைவேற்றுங்கப்பா. அதை அறிந்து கொண்டு அவருடைய பாதத்தில் அமரும்போது தான் ஏசப்பா நம்மக்கிட்ட பேசுவாங்க.
அதை கேட்டு அந்த ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடலாம். இன்றைக்கே நடந்துடணும், நாளைக்கே நடந்துடணும், வாக்குத்தத்தம் கிடைச்சோன்னே அதை விசுவாசிக்கிறது தவறு கிடையாது. ஆனால் விசுவாசித்து அந்த நாளுக்குள்ளே நடக்கலைன்னா நம்ம சோர்ந்து போகிறோம் பாருங்க. அதுதான் நம்மள்ட்ட இருக்கிற பெரிய ஒரு குறை. எனக்குன்னு குறித்த நேரத்தில் எனக்கானதை நீங்கள் நிறைவேற்றுவீங்க. எனக்குன்னு குறித்திருக்கிற இந்த ஓட்டத்தில் பொறுமையோட ஓட கிருபை தாங்கப்பான்னு கேட்கலாம். கிருபைகளை தந்து அதிசயமாய் உங்களை நடத்துவாராக. ஆமேன். Have a blessed day. God bless you.